Let's watch Wiggle Water Kids T V. Watch and enjoy.
ஒரு பசுமை நிறைந்த கிராமத்தில் சிவகாமி பெரியம்மா வாழ்ந்தார். அவளுக்கு மூன்று குழந்தைகள், அருண், லதா, கிரண். மேலும் அவளுடைய தங்கையான மீனாட்சிக்கு இரண்டு குழந்தைகள், ராமன் மற்றும் பரதன். பள்ளி விடுமுறை என்றாலே வீட்டில் கொண்டாட்டம். அந்த நாள் முதல் வீடு முழுவதும் சிரிப்பு, ஓட்டம், விளையாட்டு, விதம் விதமான உணவு, எல்லாமே மகிழ்ச்சி. பெரியம்மா எப்போதும் போல் காலை எழுந்து தேநீர் தயாரித்து பரிமாற வரும்போது ஐந்து குழந்தைகளும் ஒன்றாக துளசி மடம் சுத்தம் செய்தார்கள், நீர் ஊற்றினார்கள். பெரியம்மா சிரித்தார். பாருங்கள், இவ்வளவு கைகளும் சேர்ந்ததும் வேலை வேகமா நடக்குது என்று தனக்குள்ளே சந்தோஷத்துடன் மதிய உணவு செய்தார். உணவு சாப்பிட எல்லோரையும் அழைத்து, யார் உணவை முழுசா சாப்பிட்டு முடிக்கிறார்களோ அவருக்கு பெரிய பரிசு என்று சொன்னதும் சிரித்தவுடன் எல்லாரும் தங்கள் தட்டிலிருந்ததை முடித்தார்கள். உடனே பெரியம்மா சொன்னார், அப்படித்தான் வாழ்க்கையிலும் எதை தொடங்கினாலும் முழுமையாக முடிக்கணும். குழந்தைகள் எல்லாரும் தோட்டத்துக்கு ஓடினார்கள். அருண் மரத்தில் ஏறினான், லதா பூக்களை பறித்தாள், ராமன் குருவிக்கு தண்ணீர் ஊற்றினான், கிரண் பூக்களால் மாலை செய்தான். பரதன் மட்டும் அமைதியாக பெரியம்மா பக்கம் வந்தான். பெரியம்மா, நீங்களும் விளையாடணும் என்றான். பெரியம்மா சிரித்துக் கொண்டு சொன்னார், நான் உங்களுடைய ஒவ்வொரு சிரிப்பிலும் விளையாடுறேன் மகனே. அனைவரும் பெரியம்மா சுற்றி அமர்ந்தார்கள். அவர் பழைய கதைகள் சொன்னார். பயிர் விதைத்த நம்பிக்கை, துளசி மடத்தின் நன்மை, அன்பின் மதிப்பு. ராமன் கேட்டான், பெரியம்மா, நீங்கள் எப்போதும் சந்தோஷமாக இருக்கிறீர்கள், எப்படி என்று. அவர் பதிலளித்தாள், என்னோட வாழ்க்கை முழுதும் உங்கள போல சின்ன சின்ன மகிழ்ச்சிகளால தான் நிறைஞ்சு இருக்குது. அந்த இரவில் அனைவரும் பெரியம்மா மடியில் துயில் கொண்டார்கள். பெரியம்மாவும் அவர் தங்கையும் அன்பாக வாழ்ந்தனர். கதையின் கருத்து, அன்பு என்பது ஒரே வீட்டில் மட்டுமல்ல, அதை பகிர்ந்து கொண்டார் எங்கும் பெருகும்.